செம பீசுரா. பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு தெரியலடா. அம்புட்டு அழகா இருக்காடா. ஒரே ஒரு சின்ன குறைதான்டா, பின்னாடி 3 முழ மல்லிகைப்பூ வச்சிருந்தா சும்மா தேவதை மாதிரி இருப்பாடா.
என்னங்க இன்னுமா தின்னுட்டு இருக்கீங்க? ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சுங்க, சீக்கிரம் தின்னு தொலைங்க.
கிளம்பிடு. இந்த முடிஞ்சு.
எப்ப பாரு தின்னுக்கிட்டே இருக்கிறது.
எக்ஸஸ் மேடம், இந்த ரோஸ் வச்சா ரொம்ப நல்லா.
யாருங்க நீங்க எனக்கு ரோஸ் குடுக்குறீங்க?
யாரையா நீ ஏன் பொண்டாட்டிக்கு ரோஸ் கொடுக்குற?
நீ என் முன்னாடிக்கு மல்லிகைப்பூ கொடுக்கும்போது நான் உன் முன்னாடிக்கு ரோஸ் கொடுக்கக்கூடாதா?
உன் பொண்டாட்டிக்கு நான் எப்பயா மல்லிகைப்பூ கொடுத்தேன்?
ஆ, அதான் அவன்கிட்ட சொன்னேன், சிலை மல்லிகைப்பூ ஏதோ குறை தேவதை அப்படின்னு என் பொண்டாட்டியை வர்ணிச்சியே.
அது அது வந்து சும்மா பார்த்தையா?
எது சும்மா பாத்தியா? ஏண்டா அங்க ஒருத்தர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு, இந்த பக்கம் குழந்தைய விளையாண்டுக்கு இருக்காங்க, அந்த பக்கம் டிவி ஓடுது, நீ திங்கிற சமாசால 4 ஈ உட்காந்துருக்கு, அதெல்லாம் நீ பார்க்கல.
அது
ஆனா அடுத்த பொண்டாட்டியை மட்டும் நீங்க பாப்பீங்க, அதுலயும் குறுகுறுன்னு பாக்குறீங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு. உன்னெல்லாம் டேய் சட்டிமண்டையா, அவன் பொண்டாட்டியை பாருங்கடா, ஏன்டா அடுத்த பொண்டாட்டியை பாக்குறீங்க? டேய் இதே பொழப்பாவே தெரிவிங்களாடா? டேய் காலம் முழுவதும் கடைசி வரை இருக்கிறது அவங்க பொண்டாட்டி தான்டா. உன் கூட கடைசி வரை காலம் முழுவதும் இருக்க போது உன் பொண்டாட்டி மட்டும்தான். உன் பொண்டாட்டியை வர்ணி, உன் பொண்டாட்டி கவிதை எழுது, உன் பொண்டாட்டிக்கு பாட்டு பாடு, உன் பொண்டாட்டிக்கு மல்லிகைப்பூ வைடா. ஏன்டா அடுத்த பொண்டாட்டிக்கு மல்லிகைப்பூ வைக்கிற? ஏன்டா யாருன்னே தெரியாதவங்களை ஏன்டா வர்ணிக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு பொழப்பாடா. உன்னெல்லாம் நல்ல ஆளு மண்டையும் பாரு. இந்த ஏரியா பக்கம் நான் பார்த்தேன். Sorry sister. Ah darling.
ஆத்தாடி சாமி இறங்கிருச்சு, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
ஏயா எனக்கு தாலியை கட்டிவிட்டு ஊரா மண்டடியில பாத்துட்டு இருக்கியா?
ஐயோ, நான் யாரையும் பார்க்கலமா.
ஏய் அவன் தான் சொல்லிட்டு போறால, நீ பாக்காம சொல்லிட்டு போயிருப்பியா?
ஆத்தாடி சத்தியமா நான் யாரையும் பார்க்கலமா.
நீ பாத்திருப்ப. இன்னைக்கு இருக்குதே உனக்கு வேட்டை. வாய உன்னை வச்சுக்கிறேன். இல்லையா இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். இப்போ உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
போச்சே, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
எப்பே நீ பாத்து கட்டி வச்சு அருமை மருமைய எனக்கு தாலியை கட்டி விட்டு ஊர்ல இருக்க பொண்டாட்டி எல்லாம் பாத்து திரியிறாரு. இது சுத்தப்பட்டு வராதுல. எனக்கு முதல்ல டைல்ஸ் வாங்கி கொடுல.
எம்மாய் நல்லா இருப்ப தாயே, என்ன மன்னிச்சுக்க. உன்னை தவிர இந்த உலகத்துல உள்ள எல்லா பொம்பளையும் எனக்கு தங்கச்சிமா. வாங்கடா போலாம். ஆத்தா தாயே கோச்சுக்காத, வா வீட்டுக்கு போலாம்.